தண்டலம் ஊராட்சியில் செட்டிநாடு மருத்துவமனை மையத்திற்கு ராம்பால் நிர்வாகம் மூலம் பொதுமக்கள் நலனுக்காக இலவச புதிய மருத்துவமனை கட்டிடத்தின் திறப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தண்டலம் ஊராட்சியில் செட்டிநாடு மருத்துவமனை மையத்திற்கு ராம்பால் நிர்வாகம் மூலமாக பொதுமக்கள் நலனுக்காக இலவச மருத்துவமனை கட்டித்தர வேண்டும் என்று தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிமுக இளைஞரணி ஒன்றிய செயலாளருமான தண்டலம் எம் ஆனந்தன் ராம்பால் நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று ராம்பால் நிர்வாகம் 30 லட்சம் மதிப்பில் புதிய கட்டிடம் கட்டித்தர ஒப்புக்கொண்டனர். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு அடிக்கல் நாட்டி பணிகள் நடைபெற்று வந்ததை அடுத்து கட்டிடப் பணிகள் முடிவுற்று அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் ராம்பால் நிர்வாக இயக்குனர் தலைவர் ஸ்ரீதர், துணை நிர்வாக இயக்குனர் ராம் கணேஷ் வெங்கடேசன் மற்றும் தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தும் குத்து விளக்கேற்றி பொதுமக்கள் நலனுக்காக இலவச மருத்துவமனையை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சந்திரமௌலி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம். வாங்க வாங்க. இருக்கிறது ஒரு சைக்கிள் தான் இருக்கு. உங்க சைக்கிள் இல்லை. தலைவர் தலைவர் தலைவர்.
ஊராட்சி மன்ற வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த கட்டிடம்.
இது மிகப்பெரிய ஒரு நாங்கள் நன்றி. பகுதிக்கு, தண்டலம் பகுதி கிட்டத்தட்ட ஒரு 30-35 லட்சம்.
25 வருஷமா இந்த இதில் இருக்கிறோம். 97ல முதல்.